கடைசியா உன் முடிவு தான் என்ன?
நான் தான் சொல்லிட்டேனே,
என்னால ஒன்ன பிரிஞ்சு இருக்க முடியாது. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன், காதல் கீதல்னு. இப்ப நீ இல்லாம என்னால வாழ முடியாத அளவுக்கு என்ன பைத்தியமாக்கிட்டு இப்ப வர மாட்டேன்னு சொன்னா
எப்பவும் வரலன்னு சொல்லலையே, இப்பதான் வரலன்னு சொன்னேன்.
அதான் ஏன்?
எனக்கு உங்க மேல நம்பிக்கை வரல.
நான் என்ன பண்ணா உனக்கு நம்பிக்கை வரும்? நீ இல்லாம என்னால அங்க போக முடியாது. பைத்தியமே புடிச்சிடும். நீ இல்லாத வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. என்ன பைத்தியக்காரன் ஆக்கிட்டு வேடிக்கை பார்க்காத.
என்னமோ எனக்கு மட்டும் உங்களை பிரிஞ்சு வாழ முடியும் மாதிரியே பேசுறீங்க. இப்ப கூட ஒரு பக்கத்துல தானே பாக்குறீங்க.
ஏன்டி என்ன கொல்லுற?
மாறணும், முழுசா மாறணும், அன்னக்கிளி பிள்ளையா மாறணும். முதல்ல உங்க அம்மாக்கு என்ன பிரச்சனை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன வாழ கூப்பிடுங்க, நான் வாரேன்.
அம்மாக்கு
ம், அம்மாக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும். அதுல இருந்து ஓடி தப்பிக்கிறதுக்கு தான் நீங்க என்ன கூப்பிட்டு இருக்கீங்க. நான் வரமாட்டேன். முத அதை சரி பண்ணுங்க. நீங்க கூப்பிடாமலே நான் வாரேன்.
உனக்கு என்ன தெரியும்?
தெரியாது, நீங்க சொல்லல, அதனால எனக்கு தெரியாது.
அது சரி பண்ணக்கூடிய பிரச்சனையே கிடையாது. அம்மா தான் முட்டாள்தனமா நடந்துக்கிட்டாங்கன்னா நீ அப்படிதான் இருக்க.
பாசம் வைக்கிறது முட்டாள்தனமாங்க? ஆமாங்க, பாசம் வச்சா முட்டாள்தனம்னா அந்த பாசத்தை நாங்க வைப்போம்.
அம்மா துரோகம் செஞ்சவங்க மேல பாசத்தை வச்சிருக்காங்க.
அப்படி உங்க அம்மா பாசம் வச்சிருக்காங்கன்னா நிச்சயமா அவங்க துரோகம் பண்ணிருக்க மாட்டாங்க.
துரோகத்தை கண்ணால பார்த்தவனா சாட்சிக்கு நான் இருக்கேன். அப்ப எப்படி துரோகம் இல்லாம போகும்?
ஆனா உங்க அம்மா பாசம் வச்சிருக்காங்களே, அப்ப நிச்சயமா துரோகமா இருக்க வாய்ப்பு இல்ல.
ஐயோ, நான் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். அவர் துரோகம் பண்ணதை என் கண்ணால பார்த்தேன்.
அவர் என்ன
அது அது வந்து
யாருங்க?
அது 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 ஒண்ணு இல்ல,
கிசா, என்கிட்ட மறைக்காதீங்க, உண்மை சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல. நான் நான் ஏதோ இமோஷனலா சொல்லிட்டேன்.
கிசா, அப்படின்னா மாமா உசோட தான் இருக்காரு, அதுவும் அத்தை பக்கத்துல தான் இருக்காரு. அதான் இவங்க இவ்ளோ கோவப்படுறாங்க. அதுக்குதான் இங்க இருந்து கிளம்பணும் கிளம்பணும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இவங்க அப்பா பாத்துருக்காங்க. அப்படின்னா அத்தை பக்கத்துல தான் மாமா இருக்காரு. மாமா அத்தை நேசிக்கிறாங்க. அது பிடிக்காம தான் இவங்க இவ்ளோ டென்ஷன் ஆகுறாங்க. யார் அது, யார் அதுன்னு தெரியலையே. போன திருப்ப வரும்போதே இப்படி இவங்க கோவப்படல, இப்பதான் கோவப்படுறாங்க. அது இந்த ஒரு வாரமா தான். அப்படின்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ளதான் மாமா இங்க வந்திருக்கணும். அன்னைக்கு காதாம்பரி வீட்டுக்குள்ள பார்த்தோமே. அப்படின்னா மாமா இங்க இருக்காரு, அத்தையும் பார்த்திருக்காங்க, பாசம் காட்டியிருக்காங்க. அதுதான் இவருக்கு பிடிக்கல. சித்தி, சித்தி, என்னடா சொல்லுங்களா? ஏன் சித்தி எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்காங்க? சித்தி என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க சித்தி, நாங்க பண்ணுதா? சொல்லுங்களா, அது உங்களால தான் முடியும். என்ன சொல்லுங்க சித்தி, நாங்க செய்தா. டேய், உங்களுக்கு தாத்தாலாம் தெரியுமாடா? ஓ தெரியுமே. இல்லடா, ரோஸ் ஒரு உளர்வாயிடா. டேய், உங்களுக்கு தாத்தா தெரியுமா? என்ன சித்தி சொல்லுங்க. அதானே. டேய், உங்களுக்கு தாத்தா தெரியுமாடா? அதான் தெரியும்னு சொல்லிட்டாளே. டேய், என்னடா சொல்றீங்க? அதான் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்காங்களே அந்த தாத்தா. இத யோசிக்காம போயிட்டேனே. அந்த அங்கிள பார்க்க நேரம்லாம் கீசரு முறைப்பா. அது மட்டும் இல்ல, அத்தை நிறைய வாட்டி அவத்த பேசுறத நான் பார்த்திருக்கேன். அப்படின்னா சித்தி, அது பக்கத்து வீட்டு தாத்தா. அந்த தாத்தா ஏதாவது சொல்லிருக்காங்களா? என்ன சொல்லணும்? நான் தான் உங்க தாத்தா பாட்டியே சொல்லிருக்காங்களே. என்னடா சொல்றீங்க? ஆமா, அவங்க தாத்தான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆமா, எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பாங்களே. அப்பான்னு கூப்பிடணும், தாத்தான்னு கூப்பிடணும், பெரியப்பான்னு கூப்பிடணும், சித்தப்பா கூப்பிடணும், மாமா கூப்பிடணும் சொல்லி கொடுப்பாங்களே. கரெக்டா குழப்பிட்டா. ஓ, அப்படி சொல்லி கொடுத்தாங்களா? நம்ம தீர்க்கமாவும் சொல்ல முடியாது. ஆனா இப்ப லைட்டா சந்தேகம் எனக்கு அங்க வருதே. டேய், அந்த தாத்தா பத்தி வேற ஏதாவது தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. ஆமா சித்தி, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது சித்தி. சரி, நான் எங்க தாத்தா வீட்டுக்கு போறேன். நானும் வரட்டா? ஓ, வரலாமே. நானும் வரேன். என்னை கூட்டு போறீங்களா? ஓ, கூட்டு போறேனே. வாங்கடா, என்ன கூட்டு போங்கடா. ஃபாலோ மீ. என்ன ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. சரி, வாங்க.
மதன், ஆ வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. இல்ல உங்களை பாத்துட்டு போனோம், சீக்கிரம் வெளில வாங்க. ஆ ஒரு நிமிஷம். என்ன மதனு, ஏதோ அர்ஜென்ட் சொன்னீங்க, உள்ள வந்துருக்கலாமே பாத்துட்டு. இல்ல உங்களை கொஞ்சம் பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன். ஆ சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல. அதனாலதானே நிம்மதி இல்லாம இருக்கேன். அது நம்ம நிம்மதியை கெடுக்கணும் தான் பண்ணது. என்ன சொல்றீங்க? இது வரைக்கும் நம்ம காதுல இதே மாதிரி என்னக்கா வந்திருக்கா? இல்ல, நம்ம புள்ளையில வளர்ந்துருக்கு. இது வரைக்கும் யார் எதுவும் நம்ம காது பட பேசுனது இல்ல, நம்ம காதுக்கு வந்ததும் கிடையாது. நமக்குன்னு இந்த ஊர்ல ஒரு மரியாதை இருக்குது. அன்னக்கிளி பிள்ளைங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு மரியாதை தான் இருக்குது. கரெக்ட். அன்னக்கிளி பிள்ளைன்னு சொன்னாலே எல்லாரும் கையெடுத்து தான் கும்பிட்டுருக்காங்க. ஆனா நம்மளே கூனி குறுகி போற அளவுக்கு யாரோ ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா அது நிச்சயமா நமக்கு வேண்டாதவங்களா தான் இருக்கணும். எப்படி நீங்க என்ன மாதிரி குழம்பிதான் இருப்பீங்கன்னு தெரியும். அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். எதையும் நினைச்சு பின் வாங்கிறாதீங்க. இல்ல இதுல நான் பின்வாங்க மாட்டேன். இருந்தாலும் பேசுறதை நினைச்சேன் கொஞ்சம் உறுத்த ஆரம்பிச்சிட்டு. நமக்கும் பெண் பிள்ளைங்க இருக்காங்களே, ம் அதை வச்சுதானே நம்மளை மிரட்டினது. நம்ம வாழ்ந்துட்டோம், நம்ம பிள்ளைகளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. நம்ம குடும்பத்துக்கு வேண்டாத யாரோ தான் இந்த மாதிரி பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம குடும்பத்தை பிரிச்சு கூட்டிட்டு போனா அந்த பாவம் நம்மள ஏழு ஏழு தலைமுறைக்கு விடாது. அப்படி பிரிச்சுட்டு போனா அப்பதான் உண்மையிலே அசிங்கப்படுவான். ஓ உண்மையிலே இருக்கும் போலுக்குன்னு நாமளே நம்ப வச்ச மாதிரி ஆயிரும். அதே குழப்பம் தான் எனக்கும். இங்கிருந்து நம்ம கிளம்பணும்னா அது உண்மை ஆயிரும். அது உண்மையாக்குறதுக்கு தான் நம்ம காது பட பேசுறாங்க. இங்க பாருங்க, நாம ரெண்டு பேரும் தெளிவா இருப்போம்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா சதீஷ் அப்படி கிடையாது. என்ன சொல்றீங்க? அவர் கொஞ்சம் குழம்புன புத்தி.
அதுலயும் மூணு பெண் பிள்ளைங்க தோளுக்கு மேல வளர்ந்துட்டு இருக்காங்கிற பையன் அவரை ஆட்டி படைக்குது. அதனாலே சில நேரம் முட்டாள்தனமான காரியத்தை நிறைய பண்றாரு. அவருக்குள்ள இப்ப தைரியம்லாம் ஒரு துளி கூட கிடையாது. பயம், பெண் பிள்ளைகளை வச்சிருக்காங்க பயம் அவரை ஆட்டி படைக்குது. அம்மா எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அந்த பயம் அவரை விட்டு போகவே மாட்டேங்குது. அதனால அவர் முட்டாள்தனமான காரியம் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது, முட்டாள்தனமா பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் நாம ரெண்டையும் தரக்குறவா பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சதீசா அவர் பேசாம இருந்தா நல்லது. ஒருவேளை பேசினார்னா நாம அமைதலா இருக்கணும். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ம், சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்குது. என்னமோ இருக்குது, ஆனா என்னதான் புரிய மாட்டேங்குது. ம், ஏதோ ஒரு குழப்பம் இருக்குல்ல. இது வரைக்கும் நம்ம குடும்பத்துல எந்த குழப்பமும் வந்ததே இல்ல. இது ஏதோ புதுசா இருந்த மாதிரி தான் இருக்குது. நான் சில காரியங்களை கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் உண்மைன்னு இருந்ததே. என்ன சொல்றீங்க? அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன். கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன். ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது, வந்து பேசுனீங்க, ரொம்ப thanks. எனக்கும் அதே குழப்பம் தான். அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். நம்ம கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம் தான். நம்ம குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தான் யாரோ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரோ என்ன யாரோ எல்லாம் அந்த காதாமரியா தான் இருக்கணும். அம்மாவை பழி வாங்குறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அம்மாவை அனாதை ஆக்கணும், தனி மரமா ஆக்கணும், அதுதான் அவ எண்ணம். நம்ம எல்லாம் கூட இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுன்னா இந்த மாதிரி வேலையில எல்லாம் இறங்கிருக்கா. அவளை மட்டும் உள்ள தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் எனக்கெல்லாம் கிடைச்சது, அவ காலத்துக்கு வெளியில வர முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன். சதீஷ் அப்படி இருந்தாலும் மீனா ஸ்ட்ராங்கா இருப்பாள, அதுதான் அங்க பிரச்சனையே. மீனா கோணம் வேற, சதீஷ் கோணம் வேற. அப்படியே ஆப்போசிட் தான் சதீஷ். மீனா விட்டு கொடுக்கறவா, சதீஷ் விட்டு கொடுக்காதவரு. சில காரியங்களை என்னையா விட்டு கொடுத்து போக மாட்டாரு தெரியும்ல. அவ மாமியாருக்காக என்ன வேணாலும் பண்ணுவா. ஆனா சதீஷுக்கு தான் அம்மானா ரொம்ப பிடிக்குமே. அம்மாவை பிடிக்கும். ஆனா இப்ப அம்மாவா பிள்ளைங்களான்னு கேட்கும் போது அவருக்கு பிள்ளைங்க தான் பிடிக்கும். அதனால பிள்ளைங்க எதிர்காலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாரு. புரியல. யாராவது உங்க அம்மா கூட இருந்தா உங்க பிள்ளைகள் கெட்டு போயிருன்னு சொன்னா அதுக்காக பிள்ளைங்களை கூட பிரிச்சு கூட்டு போக தயங்க மாட்டாரு. ஐயோ, மீனா நிலைமை தான் பாவம். இப்போ சாதாரணமா இருக்கா. ஆனா இனி பிரச்சனையே மீனாக்கு தான் இருக்குது. சதீஷ் கொஞ்சம் சுய புத்தியை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. என்ன சொல்றீங்க? ஸ்டேஷன்ல அவர் நடந்துக்கிற விதம் எதுவுமே சரியில்லை. நான் பக்கத்துல உட்கார்ந்துட்டு என்ன கண்டுக்கவே இல்ல. நம்ம காது பட பேசுன மாதிரி அவர் காது பட யாரா பேசியிருந்தா? அக்கா ஏன் அப்படி சொல்லிட்டாலேதான்? எப்பவும் இந்தியாவுக்கு வந்தா உடனே கிளம்புறவா, இப்ப ஏன் கிளம்பாமே இருக்கா? அவளை முத இங்க இருந்து அனுப்பணும். இல்ல வீட்டுல இருக்க அத்தையோட நிம்மதியும் போயிடும். என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கான்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. கூட யாரு வந்திருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த காதாம்பரி லேஸ் பட்டவளே கிடையாது. அவ அவளுக்கு காரியாகனா எந்த எல்லைக்கும் போவா. இவ சூழ்ச்சில என் மீனா குட்டி மாட்டிடக்கூடாது. எப்ப பாரு மீனா குட்டியே தான் இவ கண்ணு வைக்கிறா. என்ன நோக்கத்துக்காக பண்றான்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
என்னங்க என்னங்க,
நீ எதுக்கு இங்க வந்த?
காலையில வீட்டை விட்டு போனாலே சாப்பிடுறது கூட வரல.
சாப்பாடு ஒண்ணுதான் குறைச்சல்.
என்ன ஐயா ரொம்ப சலிச்சுக்கிட்டாரே, எதுக்கு?
உன் பேச்சு இருக்கு பாரு, உன் பேச்சு.
ஆமா, எதுக்கு ரசம் சாப்பிட வரல? நீங்க சாப்பிட வரல நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியாது.
லூசு, நீ சாப்பிட வேண்டியதானே? எப்ப பாரு சாப்பிடாமே இருக்க வேண்டியது. நான் வயக்காட்டுல கண்டு கண்டு சாப்பிடுவேன், அதுக்கு நீ சாப்பிடாம இருப்பியா?
ம், பரவாயில்ல, சாப்பிடலன்னா செத்துற மாட்டேன்.
லூசு, நேரத்துக்கு சாப்பிடு. சரி மேல வா, சாப்பாடு கொண்டு வந்துட்டியா?
ஆ, மேல ரூம்ல கொண்டு வச்சிட்டேன், வாங்க.
காதம்பரி எதுவும் உன்னை பார்த்து சத்தம் போடுவாளோ?
இல்லையங்க. ஏன்
அவ ஏதாவது சொன்னா கண்டுக்காத.
ஏன் உங்ககிட்ட எதுவும் சொன்னாளா? அவளுக்கு வேலையா தானே குடும்பத்தை ரெண்டாக்குறது.
சரி, அவ ஏதாவது சொன்னா கண்டுக்காத. அதே மாதிரி சதீஷ் ஏதாவது சொன்னாலும் கோபப்படாம இரு.
அதே மாதிரி ஏங்க?
ரோட்ல சதீஷை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கா காதாம்பரி. இவனே ஒரு குழப்பவாதி, அவனை குழப்பறதுக்கு இந்த தங்கமும் காதாம்பரியும்.
ஓ, அந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
சரி வெளியில காட்டிக்காத. அவன் ஒரு குழப்பவாதி, எதையாவது பண்ணிட்டு இருப்பான். மீனாவை வாயே கொடுக்காம இருக்க சொல்லு.
ம், சரிங்க. நீங்க எதுவும் குழம்புனீங்களா?
குழம்புனா வாங்கிட்டு சொல்லியிருப்பானா?
அதானே. ஓ, காதாம்பரி வேலையை ஆரம்பிச்சிட்டா, குடும்பத்தை பிரிக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டா. அது சதீஷ்ல இருந்தே ஆரம்பிச்சிருக்கா. ம், மீனா என்ன பண்ண போறான்னு தெரியலையே. ஏங்க, சாப்பாடு மேல வச்சிருக்கேன், நீங்க சாப்பிடுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏன் சேர்ந்து சாப்பிட்டு கொண்டு வந்திருப்பா?
அப்படிதான் கொண்டு வந்தேன், நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சதா வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வாரேன்.
ம் சரி பாத்து போ. அவன் தருணை ஃபோன் பண்ணி கூப்பிட்டா அவன் வீட்டோட விட்டுருவான்.
ஆ, வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
சரி பாத்து போ.
என்னங்க என்னங்க, சாரிங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன். நீங்க தொலைச்சு தொலைச்சு ஏதாவது கேள்வி கேட்பீங்கன்னு தான் சும்மா அப்படி கம்பெனிக்குன்னு சொன்னேன். அப்படின்னா நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்கன்னு நினைச்சேன். பொய் சொன்னது தப்புதாங்க, நான் அது பொய் நினைச்சு சொல்லல, விளையாட்டா தான் நினைச்சு சொன்னேன். சாரிங்க.
வேண்டாம் மீனா, தயவு செய்து விளக்கம் கொடுக்காத.
என்னங்க?
வேண்டாம் மீனா, விளையாட்டுக்கு கூட போய் சொல்லாத. ஏற்கனவே நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன். இந்த நேரத்தை நீ விளையாண்டு அது ஏதாவது விபரீதத்துல முடிச்சிடக்கூடாது. பிளீஸ் என்கிட்ட எதுவும் விளையாட்டுத்தனமா எதுவும் பண்ணாத.
சாரிங்க.
உன் மேல கோவம்லாம் எனக்கு இல்ல. நீ விளையாட்டை கொஞ்சம் குறைச்சிக்க.
சரிங்க.
எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. ஒருவேளை நான் ஏதாவது தப்பா நினைச்சிட்டேனா?
என்ன நீங்க தப்பா நினைப்பீங்க?
ஒருவேளை நினைச்சிட்டா என் மீனாவை நான் தப்பா நினைச்சிட்டா? எனக்கு பயமா இருக்கு மீனா. நீ இந்த விளையாட்டெல்லாம் விளையாடாத. எனக்கு நீ நம்ம பிள்ளைங்க ரொம்ப முக்கியம்.
என்னங்க புதுசா நம்ம நம்ம பிள்ளைங்க பிரிச்சு பேசுறீங்க?
எனக்கு நீ நம்ம பிள்ளைங்க ரொம்ப முக்கியம்.
என்ன நீங்க மறுபடியும் பிரிச்சு தான் பேசுறீங்க?
எனக்கு என் பிள்ளைங்க நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பிள்ளைங்க ரொம்ப பிடிக்கும். என் பிள்ளைங்க எதிர்காலத்துக்காக நான் பல கனவுல கண்டுட்டு இருக்கேன். அது எதுவும் நடக்காம போயிட்டுனா நான் உசுரோட இருந்துக்கிட மாட்டேன்.
என்னங்க பேசுறீங்க?
பாரு, நான் பிறக்கும் போது அனாதை. ஆனா என் பிள்ளைங்களுக்கு அப்படி இல்லை. அப்பா நான் இருக்கேன், அம்மா நீ இருக்க. அவங்க கனவு லட்சியத்தெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது என் பொறுப்பு. அதுக்கு தடையா ஏதாவது இருந்தா நான் தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
சரி சரி, நீங்க என்ன பேசுறீங்க?
ஆமா மீனா, எனக்கு என் பிள்ளைல நீ ரொம்ப முக்கியம். எனக்கு உன் மேல என்னைக்கு எந்த கோபமும் வரவே வராது, வரவும் செய்யாது. ஏன்னா நீ என் உசுரடி. நீ நம்ம பிள்ளைங்க இல்லாத எதிர்காலத்தை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. உங்களுக்கு ஒண்ணுனா அதை என்னால தாங்கிக்கவும் முடியாது.
என் சந்தோஷமே நீ நம்ம பிள்ளைங்களும் தான். இப்பெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கெல்லாம் என் பிள்ளைங்களும் நீ தான் காரணம். உங்களை நான் இழக்க மாட்டேன்.
என் மேல பாசமா இருக்கேன் பாசமா இருக்கேன்னு என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுகிட்டு இருக்கீங்க.
மீனா,
என்னங்க பிரிச்சு பேச படிச்சிருக்கீங்க? அப்போ உங்க அம்மா?
அம்மா எனக்கு ரொம்ப முக்கியம். அம்மா எனக்கு ரொம்ப முக்கியம் தான்.
நம்ம வீட்டுல உள்ளவங்க
எல்லாருமே எனக்கு ரொம்ப முக்கியம் தான். எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மீனா.
அப்ப ஏன் பிரிச்சு பேசுறீங்க? இந்த பிள்ளைங்க எல்லாம் உங்களை வேற மாதிரியே பாக்குறாங்க. அந்த பிள்ளைங்களெல்லாம் நீங்க பிரிச்சு பேசுறீங்க?
பிள்ளைங்களை பிரிச்சு பேசல, ஊருக்குள்ள பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு ஆயிரம் பேசலாம், நீங்க நினைக்கலாமாங்க?
என் காது படையே பேசுறாங்க தெரியுமா? என்னால எதுலையுமே கவனம் செலுத்த முடியல.
அப்படின்னா நீங்க என்ன சந்தேகப்பட்டிருக்கீங்க அப்படிதானே?
இல்ல மீனா, இல்ல, நீ என்ன இப்படி பேசுற?
அப்ப ஏங்க உங்களுக்கு பயம் வருது? என் மேல உங்களுக்கு பயம், எங்க விட்டுட்டு போயிருவாளோங்கிற பயம், எங்க தனக்கு சொந்தம் இல்லாம போயிருவாளோங்கிற பயம்.
மீனா,
இல்லைன்னா எதுக்குங்க உங்களுக்கு இப்பெல்லாம் பயம் வருது? உண்மையான பாசம் இருந்தா பயம் வராது. எதிர்த்து போராடுங்கிற தைரியம் தான் வரும். என்ன ஆனாலும் பாத்துக்கலாங்கிற தைரியம் தான் வரும். இப்படி கோல மாதிரி பேச தோணாது. இவ்வளவுதான் நீங்க என் மேல வச்சிருக்க பாசமும் என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும்.
ஏன் மீனா புரிஞ்சுக்காம பேசுற?
பாருங்க, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும் வரும், கட்டாயமா வரும்னு எனக்கும் தெரியும். அது உங்க மூலமா வந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களை தூக்கி எதுக்கு நான் அஞ்ச மாட்டேன்.
மீனா,
மீனா ஒரு வாட்டி தான் சொல்லுவா.
இங்க பாருங்க, குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை வர ஆரம்பிச்சிட்டு.
இதுக்குதான் நான் வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்புறேன்னு சொன்ன அன்னைக்கு நீ தான் கேட்க மாட்டேங்கிற.
நீங்க போயிட்டா மட்டும் என்ன பிரச்சனை வராமையா இருக்க போதே. வேண்டாங்க, நீங்க பட்ட பாடெல்லாம் போதும், போக வேண்டாம். நான் எப்படியா சமாளிக்க பாக்குறேன். நீங்க யாருன்னு தெரிஞ்சா நிச்சயமா குமார சதீஷ் உங்களை ஏத்துக்கவே மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும். நான் கிஷோரியே மிரட்டி தான் வச்சிருக்கேன். அவனே மெல்ல முடியாம முழுங்கவும் முடியாம திணறிக்கிட்டு தான் வாரான். அவனை என்ன பண்ணான்னு தெரியாம கோவத்தை ஃபுல்லா அந்த பிள்ளைகிட்ட காட்டிக்கிட்டு இருக்கான். இப்படி இருக்கும்போது குமாருக்கோ சதீஷுக்கெல்லாம் விஷயம் தெரிஞ்சதுன்னா சத்தியமா பெரிய பூகம்பமே வெடிக்கும். சத்தியமா அவனு உங்க இங்க இருக்க விட மாட்டானுங்க, இருக்க விடவே மாட்டானுங்க. அதான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு மூடி மூடி மறைச்சுக்கிட்டு இருக்கேன். இல்ல நீங்க தான் என் புருஷன் சொல்றதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படி சொல்லிட்டா வாழ்நாள் முழுதும் அந்த பையன் உங்களை எதிரியா தான் பாப்பானுங்க. நானும் சாகிற வரைக்கும் உங்களை பார்க்கவே முடியாது. சத்தியமா அவனுங்க இருக்க விட மாட்டானுங்க. அவனை மனசை மாத்திட்டு அதுக்கப்புறமா உங்களை பத்தி சொல்லலாம்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பா எந்த தப்பு பண்ணல, அவர் நல்லவர்னு அவனுக்கு புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க யாருன்னு அவனுக்கு சொல்லலாம்னு காத்துட்டு இருக்கேங்க. ஆனா அதுக்குள்ள இந்த காதம்பரி பண்ற வேலை எல்லாம் இருக்குதே, அவளுக்கு இப்பமே தெரியப்படுத்திடணும். அவனுங்க உங்களை கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளணும். இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா.
நாம ஏங்க இவ்வளவு வளர்த்தோம், நாம ஏன் இவ்வளவு வளர்த்தோம்?
ரெண்டு பேருமே முட்டாள்தனம் பண்ணிட்டு வந்த விஷயத்துல நீ அழாத, நீ அழாத.
எனக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சிச்சுன்னா உங்களை பத்தி அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா உங்களை எங்க கூட சேர்த்துக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குங்க. நேரம் திரும்ப உங்க முகத்தை பார்க்க விடாம பண்ணிருவாளோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
இது நான் செஞ்ச பாவம். உன்னை இன்னும் ஆட்டி படைக்கல. வாழும் போது ஒரு நிம்மதியா நான் வாழ விடல. இப்பவும் இப்படித்தானே இருக்குது.
எங்க விடுங்க, நான் பாத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு, என் காத்த கொண்டு மறுபடியும் எனக்கு தண்டனை கொடுத்துட்டு போயிடாதீங்க. போதும், இருபது வருஷங்க, இருபது வருஷம் நெஞ்சுக்குள்ளேயே வச்சு அழுதுருக்கேன். என்ன திரும்ப அழ வச்சுட்டு போயிடாதீங்க.
அன்னக்கிளி, இல்ல சத்தியமா உன்னை விட்டு நான் போக மாட்டேன் அன்னக்கிளி. உன்னை விட்டு போனா நான் அனாதையா போயிருவேன். ஏற்கனவே நான் ரொம்ப தண்டனை அனுபவிச்சுட்டேன். இனி உன்னை விட்டு போக மாட்டேன். அவனை என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, உன்னை விட்டு போக மாட்டேன் அன்னக்கிளி.
ஐயோ, யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாதுங்க. அன்னைக்கு அந்த நடந்த சம்பவத்தை அவனை கண்ணால பார்த்ததுனாலதான் என்ன அந்த கோவம் அவனை விட்டு போக மாட்டேங்குது. இவனுளே மன்னிச்சாலும் கிஷோர் மன்னிக்க விட மாட்டான். அவன் அப்படி ஒரு கோவத்துல இருக்கான். ஏதோ எனக்காக பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கான். இதுக்குதான் உங்க ஞாபகமே அவனுக்கு வரக்கூடாது. உங்க ஞாபகம் வந்தா அவனை பகைய வளர்த்துக்குவானுதான் நான் இந்த கோலத்துக்கு ஆளானேன். ஆனாலும் இவன மனசுல இன்னும் அந்த கோபமும் வெறியும் அடங்கவே இல்லையே. சரி, நான் வரேன். பிள்ளைங்க வந்துருவாங்க.